11th standard old பொதுத்தமிழ் அற இலக்கியம் திருக்குறள் அதிகாரம் வலியறிதல். வலியறிதல் அரசியல் அப்படின்ற இயலில் இருக்குது. அரசியல் பார்த்தீங்க அப்படின்னா பொருட்பாலில் இருக்குது. பகை வெல்லுதலில் கொடுத்தல், இன்சொற் கூறுதல், வேறுபடுத்தல், ஒறுத்தல் எனும் நால்வகை உபாயங்களுள் ஒறுத்தல் குறித்தோர் நால்வகை வலிமையையும் அறிந்து செயல்படுதல். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல். ஒல்வதறிவ அறிந்ததன் கண் தங்கிச் செல்வார்க்குச் செல்லாதது இல். உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். அமைந்து ஆங்கு ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். பீலிபெய் சாகாடு அச்சு இறும் அப்பண்டம் சால மிகுத்துப் பெயின். பீலி அப்படின்னா மயில் தோகை, சாகாடுனா வண்டி, இறும்னா முறியும். அதாவது மயில் தோகையே என்றாலும் அளவுக்கு அதிகமாக சுமை ஏற்றினால் அந்த வண்டியின் அச்சு முறியும் அப்படின்றது இதோட பொருள். பெயின் அப்படின்னா ஏற்றினால், மிகுதியாக, மிகுத்து பெயினா மிகுதியாக ஏற்றினால். இப்போ இதோட நேரடியான பொருள் வந்து அதிகமாக சுமையேற்றினால் வண்டி தாங்காது அப்படின்றது. ஆனால் இதோட உண்மையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னாக்க, ஒரு வலிமையான அரசனே என்றாலும் வலிமையை குன்றிய எதிரிகள் அதிகமாக சேர்ந்து விட்டால் வலிமையான அரசை வீழ்த்தி விடுவார்கள் என்பது பொருள். இந்த குறளில் இடம்பெற்று இருப்பது பார்த்தீங்கன்னாக்கா பிறிது மொழிதல் அணி. நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந்து தூக்கின் உயிர்க்கு இறுதி ஆகிவிடும். அதாவது ஒருத்தர் ஒரு மரத்து மேலே ஏறுறாரு, நுனி வரைக்கும் போயிட்டாரு, அதையும் தாண்டி ஏறணும்னு நினைச்சாருன்னா கீழே விழுந்து உயிர் இழக்க நேரிடும். அதுபோலவே ஒரு மன்னர் போரில் பகைவரை ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான் வந்து துரத்திட்டு போகணும். அதையும் தாண்டி போகணும் அப்படின்னு நினைச்சாருன்னா அவருக்கு அது வந்து ஆபத்தில் முடியும் அப்படின்னு அர்த்தம். இதுவும் வந்து பிறிது மொழிதல் அணி. ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. ஆகாறு அளவிட்டி தாயினும் கேடில்லை போகாறு அகலாக் கடை.
அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். பொருள்: வினைவலி தான் செய்யக் கருதிய செயலின் வலிமை. மாற்றான் பகைவர். துணை தனக்கும் பகைவர்க்கும் துணையாயினார். தூக்கி அப்படின்னா சீர்தூக்கி. செயல் செயற்படுக. ஒல்வது தம்மால் இயன்றது. அறிவது அறிய வேண்டிய வலிமை. அதன்கண் தங்கி அச்செயலின்கண் மனம் மொழிகளை முற்றுமாக ஈடுபடுத்தி. செல்வார்க்கு பகைமேல் செல்வார்க்கு. உடைத்தம் தம்முடைய. இடைக்கண் நடுவிலேயே. ஊக்கம் மன எழுச்சி. ஊக்கி செயலைத் தொடங்கி. முறிந்தார் அழிந்தவர் அல்லது தோற்றவர். ஆங்கு அமைந்து ஒழுகான் அயல் வேந்தரோடு பொருந்தி ஒழுகாது. அளவறியான் தன் வலிமையின் அளவை அறியாது. தன்னை வியந்தான் தானே தன்னை உயர்வாகக் கருதி செருக்குறுபவன். பீலி மயில் தோகை. சாகாடு வண்டி. இரும் முறியும். பெயின் ஏற்றினால், நம்ம தலை மேலே அதிகமாக சுமை ஏற்றினால் பெயின் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிறிது மொழிதலணி. இந்த குறள் வந்து பிறிது மொழிதலணி. பிறிது மொழிதலணியை நோலா நூலச்சின்னு சொல்லுவோம், ஒட்டணின்னு சொல்லுவோம். ஒருவன் தன் பகைவரை வலிமையற்றவர் என்று இகழ்தல் ஆகாது. வலிமையற்றவரே ஆயினும் மிக பலராக ஒன்று கூடி கொள்வாராயின் வலிமையுள்ள அரசனும் அவர்களை ஒரு பொருட்டாக மதியாது இகழ்ந்த காரணத்தினால் தோல்வியுற நேரும் என்பது இதோட பொருள். இவ்வாறு கவிஞன் தான் கருதிய பொருளுக்கு ஒத்ததாக வேறொன்றை கூறி அப்பொருளை புலப்படுத்துவது பிறிது மொழிதல் அணி. கொம்பர் இறுதிப் போலி. நுனிக்கொம்பர் கிளையின் நுனி. அஃதிறந்து அவ்வளவினைக் கடந்து. இதுவும் பிறிது மொழிதல் அணிதான். பகைவரை வெல்லக் கருதுபவன் தான் செல்லத்தக்க எல்லை வரை மட்டுமே செல்ல வேண்டும். மாறாக மேலும் மேலும் செல்வானாயின் தன் உயிருக்கும் இறுதி தேடிக் கொள்பவன் ஆவான் என்பது பெறப்பட்டது. ஆறு நெறி ஆற்றின் கொடுக்கும் நெறியில். அளவு அறிந்து தமக்குள்ள பொருளின் எல்லையை அறிந்து. ஆகு ஆறு பொருள் வரும் வழி. இட்டிது சிறியது. போகு ஆறு செலவழியும் வழி. அகலா கடை பெருகாதாயின். உளபோல உள்ளன போல. உளவரை தமக்குள்ள பொருளின் அளவு. தூக்காத ஆராய்ந்து பார்க்காத. வல்லை விரைவில். வளவரை செல்வத்தின் எல்லை.
இந்த வளனா வளம் வச்சுக்கோங்க. வளம் வந்து செல்வம், வரைனா அது வரைக்கும், எல்லை வரைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. செல்வத்தின் எல்லை. இலக்கணம் வினை வழி துணை வழி, அதாவது வினையினது வழி துணையினது வழி. ஆறாம் வேற்றுமை தொகை. ஆறாம் வேற்றுமை தொகை பார்த்தீங்கன்னா உரிமை அல்லது கிழமை பொருளில் வரும். செயல் வியங்கோள் வினைமுற்று. செல்வார் வினையாளனையும் பெயர். அரியார் எதிர்மறை வினையாளனையும் பெயர். ஒழுகான் அறியான் முற்றுகள் எச்சப் பொருளில் வந்தன, அதனால இது வந்து முற்றெச்சம். பெய் சாகாடு வினை தொகை. சால மிகுத்து, சால தவ உ இதெல்லாம் வந்து உரிச்சொற்றொடர். மிகுத்து மிகுந்து என்பதன் பிறவினை. கொம்பர் அப்படின்னா ஈற்றுப்போலி. நுனி கொம்பர் முன் பின்னாக தொக்க ஆறாம் வேற்றுமை தொகை. ஈக வியங்கோள் வினைமுற்று. வழங்கும் நெறி பெயரெச்சத் தொடர். ஆகாறு போகாறு வினை தொகைகள். அகலா கடை ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். கேடு அப்படின்னா முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர். கெடு அப்படின்றது தான் வந்து முதல்நிலை தொழிற்பெயர். தோன்றா கெடும் செய்யா எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சம் வாழ்க்கை தொழிற்பெயர். தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்று பாராட்டப் பெறுவது திருக்குறள். திருக்குறள் என்பது அடையடுத்த கருவியாகு பெயர். அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை: அறம் 38, பொருள் 70, இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால் 25. அறத்துப்பாலின் கண்ணமைந்த இயல்கள்: பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பாயிரவியல்ல பார்த்தீங்கன்னா 4 அதிகாரம், இல்லறவியல் 20 அதிகாரம், துறவறவியல் 13, ஊழியல் 1. 4 20 24, 24 13 37, 37 1 38. அப்போ அறத்துப்பாலில் மொத்தம் வந்து 38 அதிகாரங்கள் இருக்கு. திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் திருவள்ளுவ மாலை. அதாவது 53 புலவர்கள் பாடியிருப்பார்கள். 55 பாடல்கள் இருக்கும். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இது பார்த்தீங்கன்னா வேற்றுமை அணி. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. இது தொழில் உவமை அணி. தொழில் உவமை அணி.
ஊருணி நீர் நிறைந்தற்றே, அற்று அப்படின்றது ஓம உருபு. உலகவாம் பேரறிவாளன் திரு, இது வந்து ஓமை அணி. ஓமை அணி. பீலிபெய் சாகாடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின், இது வந்து பிறிது மொழிதல் அணி. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. எழுமையும் ஏமா புடைத்து. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். இடைக்கண் முறிந்தார் பலர். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல். பகல் வெல்லும் கூகையை காக்கை. கூகையை காக்கை. இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. பீலிபெய் சாகாடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். இலக்கண குறிப்பு. அதனினுங்கு ஊ எழுத்து வந்தது அப்படின்னா அது வந்து இன்னிசை அளபெடை. அறிவான் வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர். பொருளா அப்படின்னா தொகுத்தல் விகாரம். தொகுத்தல் விகாரம். அடங்காமை எதிர்மறை தொழிற்பெயர்.
அளவறிந்து வினையெச்சம். இந்த ஊ சவுண்டு வந்தது அப்படின்னாக்க, அதாவது கடைசியில் அது வந்து வினையெச்சம் இருக்கும். ஆ சவுண்டு வந்ததுனாக்க பெயரெச்சம் இருக்கும். இப்போது ஒரு வார்த்தை இருக்குது, நடந்த. இப்போது இதுக்கு எது போட்டால் கம்ப்ளீட் ஆகும்? ஒரு பெயரை போட்டால் கம்ப்ளீட் ஆகும். நடந்த பையன் அல்லது ஆடு மாடு, இதெல்லாம் எந்த ஒரு பெயர் சொல்ல போட்டால் தான் இது கம்ப்ளீட் ஆகும். அதே நேரத்தில் நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், நடந்து அப்படின்றதுக்கு பின்னாடி ஒரு வினையை போட்டால் தான் அது கம்ப்ளீட் ஆகும். வந்தான், சென்றான், இதெல்லாம் போட்டிங்கன்னா கம்ப்ளீட் ஆகும். அப்போது அ சவுண்டு வந்ததுச்சுனாக்க பெயரெச்சம், ஊ சவுண்டில் முடியுது அப்படின்னாக்க அது வந்து வினையெச்சம். கோல் அப்படின்றது கொல், இது வந்து முதநிலை தொழிற்பெயர். இப்போது கோல் வந்து முதநிலை திரிந்த தொழிற்பெயர், திரிந்த தொழிற்பெயர். பெறல் வந்து பெறுதல், பெறல் தொழிற்பெயர். அகலா கடை, அகலாத கடை, ஈறு கெட்டு இருக்குங்க, ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம், ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். உலகு வந்து ஆகுபெயர். உலகுனா உலகை குறிக்கல, அதில் இருக்கிற மக்களை குறிக்குது. பெய் சாகாடு வினைத்தொகை. தோன்றா கெடும் செய்யா எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சம். வினை வழி, அதாவது வினையினது வழி, உரிமை அல்லது கிழமை பொருளில் வந்திருக்கு. அப்போ இது ஆறாம் வேற்றுமை தொகை. தீராமை எதிர்மறை வினையெச்சம்.
பணிதல் வந்து தொழிற்பெயர். உளவோ ஓகாரம் எதிர்மறை. இருக்குதோ அப்படின்ற கொஸ்டின். ஆனால் அதோட அர்த்தம் என்னன்னா இதை விட வேற எதுவும் இல்லை அப்படின்றது. ஓகாரம் எதிர்மறை. சாலை உங்களுக்கே தெரியும், உரிச்சொல். சால தவ. நுனிக்கொம்பர் முன் பின்னாக தொக்க ஆறாம் வேற்றுமை தொகை. முன் அதாவது கொம்பின் நுனி சொல்லணும், நம்ம நுனி கொம்புன்னு சொல்கிறோம். முன் பின்னாக தொக்க ஆறாம் வேற்றுமை தொகை. ஆறு இருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பண்புத்தொகை. கேடு அதுவே தான் முதல்நிலை தொழிற்பெயர் வந்து கெடு. இதோட முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் கேடு. முதல்நிலை திரிந்து இருக்கு, திரிந்த தொழிற்பெயர். கொம்பர்னா போலி, ஈற்றுப்போலி. வழங்கு நெறி. கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா வழங்கு நெறின்னு இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வழங்கும் நெறின்னு இருக்கு. வழங்கும் நெறி வந்து பெயரெச்ச தொடர். அப்போ வழங்கும் நெறியும் பெயரெச்ச தொடர்னே வச்சுக்கோங்க, ஏன்னா இதுதான் பார்ப்பாங்க. வழங்கும் நெறி பெயரெச்ச தொடர். பிரித்தெழுதுல ஒரு 2-3 டவுட் இருக்குது, நான் அதை கிளியர் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you.